ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு த ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம கார்த்திகை மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது நான் சொல்கிறது வந்து திருக்கணிதப்படி சொல்கிறேங்க இந்த கார்த்திகை மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நல்ல அமைப்பாக தான் இருக்குது கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நல்ல ஒரு உயர்வான மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம் தான் உங்களுக்கு எங்கே அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் அதாவது உங்களுடைய ராசியிலே கேது இருக்காரு ஏழாம் இடத்துல ராகு இருக்குது அஷ்டமத்தில் சனி இருக்குது இந்த கிரகங்கள் மாறாது இப்போதைக்கு ஒரு வருஷத்துக்கு ஆனால் மாதம் மாதம் மாறக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல அது மாதிரி நீண்ட தூரம் ஒரு பாலைவனத்தில் போகிறீங்க போர் அடித்தாலும் பரவாயில்ல இதேதெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கும் நீண்ட தூரம் ஒரு பாலைவனத்தில் போகிறீங்க வெயிலாக இருக்குது அங்கே ஒரே ஒரு மரம் நிழல் கொடுக்க இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஓய்வு எடுத்துக்கலாம்ல அதே மாதிரி தான் கேந்திரஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்குது நாலாம் இடம்ங்கிறது ஒரு கேந்திரம் கேந்திரம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வலுவாக இருக்குது அப்போ பொருளாதார நிலைங்கிறது கொஞ்சம் அப்படியே இருக்கும் நல்லபடியாக இருக்கும் காசு பணம் வரும் தொழில் நல்லாயிருக்கும் இதெல்லாம் நல்லா அமைப்புகள் இருக்குது இந்த மாதம் வந்து ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக தான் உங்களுக்கு அமைய போகுது வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசியில் அழுத்தங்கள் அதே மாதிரி தான் இருக்கும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க இந்த மன அழுத்தத்தில் இருந்தும் பனி சுமையிலிருந்தும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய ப்ரெஷர்களில் இருந்து நீங்க மீண்டு வரணும் அப்படின்னா கட்டாயம் எமகண்ட நேரத்தில் வழிபாடு பண்ணணும் விநாயகருக்கு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது காசு பண சேர்க்கை இது எல்லாமே உறுதியாக உண்டு தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் இந்த மாதம் வந்து தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நகர்த்தணும் ஆனால் கட்டாயம் நகர்த்திடுவீங்க அதில் வெட்டியும் காண்பீங்க அதில் நீங்கள் சந்தேகமே பட வேண்டாம் பொதுவாகவே சிம்ம ராசிக்கு பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது அதே மாதிரி ஒரு விஷயம் ஈஸியாக கிடைக்காது உங்களுக்கு க கடினமாக கொஞ்சம் போராடி பண்ணனும் நீங்கள் போராடி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் இப்போ இவ்வளோ நாளாக வந்து டயர்டாக இருப்பீங்க போராடி போராடி இருப்பீங்க இந்த மாதம் கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்டை அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன் ஏன்னா அடுத்த மாதம் இன்னும் அடுத்தடுத்து வர விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா அதனால ஆனால் உங்களுடைய ராசிக்கு உண்மையாலுமே இந்த மாதம் நல்லா இருக்குங்க இந்த கார்த்திகை மாதம் வந்து தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் உறுதியாக இருக்குது தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பல மாற்றங்கள் திடீர்னு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கூட இருக்குது படாதீங்க உங்கள் ராசிக்கு பத்துக்கூடிய சுக்கரன் நாலாம் இடத்துல திக் பெறாரு ஒன்னா தான் சொல்லியிருக்கேன் திக் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அதனால தொழில நல்ல மாற்றம் நிறைய இன்கம் பார்க்க போகிறீங்க லாபம் வரப்போகுது புதுசாக உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்களும் இது ரொம்ப சூப்பராக இருக்குது நிறைய மாற்றங்கள் இருக்கு காசு பணத்தை அல் அல்ற அளவுக்கு இருக்கு அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பரான டைம் தான் ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது வேறு என்ன கிடைக்கும் அப்படின்னா பனிச்சுமை நிறையா வரும் இந்த டைமில் வந்து ஓவர் ஒர்க்லோடு வரும் சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்களேன்னு கேட்காதீங்க ஓவர் ஒர்க்லோடு வரும் ஆனால் செய்து சொல்கிறேன் உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு கஷ்டம் வரதான் போகுது அதுக்கு நீங்கள் பனிச்சுமையாகவே எடுத்துக்கோங்க அதாவது நம்ம உழுகுறோம் அப்படின்னு தெரிஞ்சால் நம்மளாக விழுந்தோம்னா சிராய்ப்பு அதுவாக தள்ளி விட்டுச்சுன்னா பெரிய ஆபத்து அதனால நீங்களாகவே என்ன செய்யுங்க ஒர்க்கை நல்லா என்ஜாய் பண்ணி செய்யுங்க அதாவது நோ பெயின் நோ கெயின் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு ரிஸ்க் நம்ம எடுக்கலைன்னா நோ ஸ்டோரி நமக்கு வந்து பெயின் இல்லை அல்லது ஒரு ரிஸ்க் எடுக்கலை அப்படின்னா அது ஸ்டோரியே இல்லை அதே மாதிரி தான் நோ பெயின் நோ கெயின் இதை எழுதி வச்சு டெய்லியும் படிங்க அதுதான் உங்களுக்கு பெரிய மோட்டிவேஷன் ஒர்க் பேர்டன் ஜாஸ்தியாகும் உங்களுக்கு நிம்மதியாக இருக்காது உங்களுடைய விருப்பங்களுக்கு மாற நிறைய செயல்படும் ஆனால் இந்த டைமில் நீங்கள் கஷ்டப்படுறது கட்டாயம் ஒரு ரிவார்டாக இருக்கும் அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒர்க் பேர்டன் நிறைய வரும் ஆனால் அதை எதிர்த்து மேல் உங்களுடைய பாஸ்கெட்டை நீங்கள் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு ஆனால் உங்கள் மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒர்க் படன் இருக்காது கரெக்டாக உங்கள் மேலே தான் வந்து திணிப்பாங்க உங்களுக்கு கோபம் வரும் குத்தலாமான்னு தோணும் அடிக்கலாமான்னு தோணும் எதிர்த்தும் கேட்பீங்க நீங்கள் யாருக்கும் பயப்படாமல் எதிர்த்து கேட்பீங்க ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு அஸ்ட்ராலஜராக உங்களுக்கு நல்ல ஒரு வழியை காமிக்கிறது தான் இந்த மாதம் வந்து அதை மட்டும் செய்யாதீங்க ஒர்க்பர்டன் கொடுக்குறாங்களா செய்யுங்க செஞ்சு பழகிடுங்க அவங்களுக்கே மனசாட்சி உறுத்திரும் ஒரு கட்டத்தில் அந்த மாதிரி ஏன்னா ஏதாவது வெளியிலேருந்து ஒரு பிரச்சனை வரப்போகுது அதுக்கு இந்த பிரச்சனையை நம்ம மேற்கொண்டுட்டு போகலாமே ஒர்க்பர்டனால் அதிக பனிசுமையினால என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு ரொம்ப டயர்டாகும் டயர்டாகும் போது போய் நீங்கள் தூங்கிடுங்க ஆனால் வேறு வேறு பிரச்சனைகளை கையாளும் போது உங்களுக்கு மனசில் நிம்மதியும் இருக்காது தூக்கமும் வராது அதுக்கு வந்து இந்த ஒர்கடனே பரவாயில்லங்கிறதா என்னோட ஒப்பீனியன் உங்களுக்கு வேற என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க என்னால் என்ன முடியுதோ அந்த பரிகாரத்தை நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்கிறேன் பொதுவாகவே இந்த ஒர்க்பர்டன்கிறது வந்து இதை நீங்களாகவே விரும்பி வாலண்ட்ரியாக செய்யுங்க அதனால் என்னென்னா இந்த கேதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே மன சிக்கலை கொடுக்க வேண்டியது தான் வந்து ரொம்ப அதுக்கு பிடித்த பிரதான வேலையாக இருக்கும் அதை வாலண்ட்ரியாக வேறு வழி இல்லாமல் நீங்களே செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது முக்கியமாக தாயாருடைய உடல்நிலையில் அது கை வைக்காமல் போயிடும் ஏன்னால் நீங்கள் அதிகமாக ஒர்க்பர்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சந்திரன் மேலே கேது பனிச்சுமை அல்லது மனச்சுமை அப்போ உங்களுக்கு பிடித்த ஒரு நபரை இழக்கணும் அல்லது ஓவரா வேலை செஞ்சு டயர்ட் ஆகணும் எது அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் எது நீங்க சூஸ் பண்றீங்களோ அதையே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க இதுக்கு அடுத்தது படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் படிப்பு மறதி வந்துடும் நிறையா படிக்கவே முடியாது என்னடா அது அப்படின்னு சொல்லி படிப்பை எடுத்தாலே வேற ஞாபகம் போவோம் இன்ஸ்டா ரீல்ஸ் அந்த மாதிரி போவோம் ஆனால் அது தப்பு கிடையாது மறுபடியும் வந்து படிக்க உட்காந்துருங்க அதாவது வந்து நம்ம படித்தாத வாழ்க்கை அப்படிங்கிறத நினைச்சு மனசுக்குள்ள பதிய வச்சுட்டு படிங்க கட்டாயம் நீங்கள் படிச்சிருவீங்க பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க நல்ல இன்டெலிஜென்ட்டானவங்க மற்றவங்க ஒரு மணி நேரம் படிக்கிறத நீங்கள் ஒரு கால் மணி நேரத்தில் படிச்சிருவீங்க அந்த மாதிரி அமைப்பு தான் உங்களுக்கு அதனால் புரிஞ்சுக்கிட்டீங்க வாழ்க்கையுடைய தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க ஈஸியாக படிச்சுடுவீங்க படித்து முடிச்சிட்டு நல்ல வேலைக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கவங்களுக்கு இன்ட்ரி அட்டன் பண்ணுங்க உத்தியோகம் கிடைச்சிரும் பதவி ஸ்தானத்தில் நிறைய கிரகங்கள் இருக்குது அதனால் தானாக பதவி கிடைச்சிரும் ஒரு சிலருக்கெலாம் வந்து இன்டர்ன்ஷிப் கிடைக்கும் அதே மாதிரி நாலாம் இடத்துல கிரகம் இருக்கனால இந்த ஐபிஎஸ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க இந்த சிவில் சர்வீஸ் எழுதுகிறவங்க குரூப் ஒன் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் ஒரு அரசாங்க பதவி இந்த மாதம் உறுதியாக உண்டு ஒரு அதிர்ஷ்டம் தான் அதனால் நல்ல இப்போ கவுர்மெண்ட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெலாம் கட்டாயம் இந்த மாதம் ஒரு அரசாங்க பதவி உண்டு பதவி ஸ்தானத்தில் கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்குது செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு சுக்கரன் திக்பலம் இருக்குது இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு அதனால ஒரு அரசாங்க பதவி உறுதியாக உங்களுக்கு உண்டு அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நாலாம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால ஒரு சிலர்லாம் அந்த கார் வாங்குறது லெக்ஸுரியான கார் வாங்குறது தொழிலுக்காக வந்து வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் அதே மாதிரி வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இடமோ அல்லது நிலமோ வீடோ இந்த மாதிரி வாங்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தாய்வழி சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி தாய்வழி சொத்துக்கள் தானாக வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது தாயாருடைய உடல்நிலையிலேயும் தேக ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க வண்டி வாகனங்களுக்கு விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால் அதிலெல்லாம் கவனமாக இருங்க உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க முக்கியமாக மைண்டு டிப்ரெஷனை ஏற்படுத்திக்காது மன அமைதிக்காக தியானம் பண்ணுங்க அல்லது பாசிட்டிவான அப்ரிமேஷன்ஸை எழுதி பாருங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் உங்களுக்கு உறுதியாக இருக்கும் அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள் இந்த ஐப்பசி மா கார்த்திகை நாளே வந்து பார்த்திங்கன்னா கலியுக வரத ஐயப்பனை வந்து கண்கண்ட தெய்வமாக மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள் அவர் தான் வந்து கலியுகத்துக்கு கண்கண்ட தெய்வமாக இருக்கிறாரு அதனால் ஒரு சிலர்லாம் ஐயப்பனுக்கு மாலை போடுவீங்க மாலை போடுங்க அவரை தியா ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ளே தியானம் பண்ணுங்கள் அவர் வந்து நிறைய வலிக்கமைப்பாரு எப்படி மகர ஜோதி நம்ம சொல்கிறோம் அந்த மாதிரி நமக்குள்ள ஒரு ஜோதி இருக்குது அந்த ஜோதி அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாரு நீங்கள் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது நிறைய மாற்றங்கள் உறுதியாக இருக்குது நீங்கள் எவ்வளோ மாற்றங்கள்லாம் இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குது அதே நேரத்தில் நீங்கள் வந்து உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒர்க்கு நிறைய இருக்குது தாங்க முடியாத அளவுக்கு ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா ஹனுமான் வழிபாடு பண்ணுங்கள் ஆஞ்சநேயர் அதாவது ஹனுமன் சாலிசா இதெல்லாம் ஆஞ்சநேயருடைய ஸ்லோகங்கள் துதிகள்லாம் பாராயணம் பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள்லேருந்து நிறைய பிரச்சனைகள் இருந்து உங்களை காப்பாற்றி விடும் இதெல்லாம் என்னுடைய அனுபவங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள் கட்டாயம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு காப்பாற்றி விடும் அதே மாதிரி இந்த கேதுனால் ஏற்படக்கூடிய ஒரே பிரச்ச ஒரே தீர்வு பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு விநாயகர் வழிபாடு தான் ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா உங்களுடைய நாள் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரம் வருது இல்லையா அதில் தேங்காய் எண்ணெயில் வெள்ளருக்கு திரி போட்டு வழிபாடு பண்ணுங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை மன ரீதியாக இருந்தாலும் அத்தனைக்கும் ஒரே சொல்யூஷன் தான் உங்களுக்கு இதை நீங்கள் பண்ணிங்கனாலே போதுமானது பொதுவாகவே நமக்கு பெரிய பிரச்சனைகளாக இருக்கும் ஆனால் சின்ன சொல்யூஷன் தான் ஆனால் அதை யாருமே காதலை வாங்கிக்க மாட்டாங்க அது ஈஸியாக இருக்கனால பெருசாகவும் எடுத்துக்க மாட்டாங்க ஆனால் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் சின்ன விஷயங்கள் தான் அது வந்து ஈஸியாக செய்கிறதுனால அதுக்கு வேல்யூ கிடையாது பெண்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறது தான் நிறைய நிறுத்தி நிதானமாக பேசணும் பொறுமையாக வந்து சில விஷயங்களை கையாளணும் இந்த காலகட்டத்தில் மனசு படப்படன் இருக்கும் ஒரு விஷயத்துக்கு அதாவது டக்கு டக்குன்னு பேசக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இருக்கும் ஆனால் வார்த்தைகளை விட்டுட்டா அது எப்போவுமே உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க வார்த்தைகளை நிதானம் தேவை நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்களோ உங்களுக்கு பிடிக்காம கூட அந்த நபர் இருக்கலாம் ஒன்று பேசாமல் இருங்க அப்படி இல்லைன்னா அமைதியை வந்து கையாளணும் நிதானத்தை கையாளணும் இல்லைன்னா உங்களுடைய லைஃப்பில் பெரும் பாதிப்பை அதை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிடும் அதனால் தேவையில்லாத மன வருத்தங்களும் ஆழமான வருத்தங்களும் உங்களுக்கு இருக்கும் உறவுகளே சில சமயம் சிதைந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால் கணவன் மனைவியாக இருந்தால் ஒற்றுமையாக இருக்கணும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க ஆறு குடையவரும் ஏழு குடையவரும் சனி அவர் அஷ்டமத்தில் இருக்கு கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க கணவன் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க முக்கியமாக வந்து மக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிறது வராது அவங்க தான் செய்த தவற உணராமல் இருப்பாங்க நிறைய பேர் என்னை திட்டினாலும் பரவாயில்ல இதுதான் உண்மை இந்த காலகட்டங்கள் உங்க மேல நான் தவறு சொல்லலை சனி அஷ்டமத்தில் இருக்கும்போது என்ன நம்ம செய்கிறோன்னு நம்ம உணராமல் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும் கிரகங்கள் எவ்வளோ செஞ்சாலும் தன்னிலை உணர்கிறதுக்கு தான் தெய்வம் நமக்கு அறிவு கொடுத்துருக்கு ஸோ அதனால் ஆத்மார்த்தமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும்போது ஆழ்ந்த நிதானத்தோடு செய்யணும் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா ஆழ்ந்த நிதானத்தோடு செய்யணும் அதே மாதிரி கணவருக்கு அதிகமான செலவுகள் கூடாது செலவு நீங்கள் வைக்காதீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போங்க ப்ராக்டிக்கலாக நீங்கள் இருப்பீங்க அதையே கையாளுங்க நிறுத்தி நிதானமாக கையாளுங்க தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் தேவையில்லாத அவமானங்கள்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும் முக்கியமாக வெளியூர் போகும்போது வெளிநாடு பிரயாணங்கள் வெளியூர் பிரயாணங்கள்லாம் லொக்கேஷனை ஷேர் பண்ணிவிட்டு போங்க எங்கே இருக்கும் அப்படிங்கிறத பண்ணுங்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வேற ஆண்களோட பேசும்போது தொழில் விஷயமாவோ அல்லது பிஸ்னஸ் விஷயமாவோ இந்த நம்மளுடைய உத்தியோக விஷயமாவோ நிறைய ஆண்கள் கிட்ட இந்த சூழ்நிலையில் பேசி தான் ஆகணும் பேசாமல் இருக்க முடியாது ஆனால் அதுவே கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அஷ்டமத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் சனி வரக்கூடிய காலகட்டத்தில் பெண்களுக்கு பேரை கெடுத்துடும் அதனால் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க பெண்களை வந்து இதை ஒன்றை சொல்லி தான் அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்க முடியும் ஆனால் நீங்கள் கவனமாக இருக்கணும் மற்ற ஆண்கள் கிட்ட பேசும்போது கவனமாக இருந்துட்டாலே போதும் எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அசாத்திய தைரியமும் சாதனையும் நிறைய பண்ணுவாங்க ஆனால் அவங்க எந்த இடத்துல வீழ்வாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை கெடுக்கும்போது அவங்களால தாங்கிக்க முடியாது ஏன்னா அவங்க நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க ஸோ இந்த இடத்துல நிதானமா மற்றவங்க சொல்கிறவங்க பேசிகிட்டு இருக்கவங்க இன்னும் ஒரு வருஷம் கழித்து அதே இடத்துல தான் இருப்பாங்க நீங்கள் முன்னேறி போயிட்டே இருப்பீங்க அதனால் கவலைப்படாமல் எதையும் யோசிக்காமல் உங் நீங்கள் உண்டு உங்கள் ஃபேமிலி உண்டு உங்களுடைய வளர்ச்சி உண்டுன்னு ஃபோக்கஸ் பண்ணுங்கள் மிகப்பெரிய லெவலில் வந்துருவீங்க இது எல்லாமே எதுக்காக சொல்கிற உங்களுக்காக தான் நான் சொல்கிறது ஸோ அதனால் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் பேர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் உங்களுடைய நம்பி உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்களை பற்றி தெரியும் அதனால் நீங்கள் அதை பற்றி கவலையெல்லாம் படாதீங்க இதை தனிப்பட்ட முறையில் நிறைய லேடிஸ் எங்கிட்ட கேட்டிருக்காங்க அதுக்காகத்தான் இதை நான் சொல்றேன் பொதுவாகவே சிம்ம இந்த நாலாம் இடம் கேந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு தாய்வழி உறவுகள் உங்களுக்கு பெரிய லெவலில் ஆதரவாக இருப்பாங்க அதே நேரத்தில் காசு பணம் தாய்வழி சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு மிக மிக ரொம்ப சூப்பரான சிறப்பான கார்த்திகை மாதம் இந்த மாதம் மிக மிக சிறப்பாக இருக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு அப்புறம் வந்து முக்கியமாக வந்து இந்த கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பேரு புகழ் கிடைக்கும் பெரிய பெரிய விருதுகள் கிடைக்கும் பாராட்டுகள் கிடைக்கும் உங்கள் பேர் பெருகும்போது ஆட்டோமேட்டிக்காக மக்களால் அங்கீகரிக்கப்படக்கூடிய நபராக நீங்கள் மாறுவீங்க ஃபேமஸ் ஆவீங்க அதே மாதிரி நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது நிறைய புது புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் இந்த மாதத்தை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் மீடியாவில் நல்ல ஒரு லைம்லைட்டில் இருப்பீங்க உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேமை கொண்டு வருவீங்க மீடியாவில் ஒரு ஃப்ரேமை உங்களுக்குன்னு கொண்டு வருவீங்க அதே மாதிரி வந்து நல்ல அமைப்புகள் இருக்குது நிறுத்தி நிதானமாக செயல்படணும் உங்களுடைய ராசியில் கேது இருக்கனால பெரிய இயக்கத்துக்கும் பெரிய ஒரு கூட்டத்துக்கும் வழிநடத்திட்டு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது சிம்ம ராசியை வரைக்கும் காசு பணம் செல்வாக்கு எல்லாத்துலேயும் நல்லா இருக்குது தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க மனசை நான் அதாவது ரொம்ப அமைதியும் காமாக வச்சு மெடிடேஷன் பண்ணுங்கள் அஷ்டமத்து சனி இருக்கனால கால பைரவர் ஒரு வழிபாடு பண்ணுங்கள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது மற்றபடி ஏதாவது சந்தேகம் கேள்விகள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்